வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இன்றைக்கு காலம வந்து எங்களுடைய ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற நூற்றி எழுபது சுகாதார தொண்டர்களில் இருபத்தெட்டு பேர் அதாவது வந்து முடிந்தாக்கள் மட்டும் அவர்கள் விரும்பி சுகாதார அமைச்சரை சந்திக்கணும் காண்டி சுகாதார அமைச்சுக்கு வந்திருந்தார்கள் காலம் விட்டற போல வேற சொல்லி சொல்லியிருந்தான் அவர்களை அப்போது சுகாதார அமைச்சர் இன்றைக்கு வந்து மக்கள் குறைகள் நாள் அதாவது வந்து மக்கள் குறைகளை கேட்கின்ற நாள் இன்றைக்கு மகாஜன தவாசக் அப்படியாதுன்னு சொல்லி சொல்கிறவர் அப்போ அங்கே போய்கில்ல டாக்டர் ஹான்சகான்னு சொல்லி டிப்யூட்டி ஹெல்த் மினிஸ்டர் இருந்தவர் அவரோட நான் போய் நான் அவரோட ஹாய் கேட்க ஹன்சக சார் சொன்னவர் என்னென்றால் என்னதான் தான் எம்பியாக இருந்தாலும் அவர்களுடைய சார்னு கூப்புற நான் பெருமைப்படுறேன் ஸோ ஹான்சகா சார் சொன்னவர் நீங்கள் அவையை கூட்டிகிட்டு நீங்கள் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போங்கோ நாங்கள் அங்கேயே மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸோ அந்த இருபத்தெட்டு பேர் முதல் அஞ்சு பேர் தான் வந்திருந்தவை அப்போ சுகாதார அமைச்சரை சொன்னவர் அங்கே தான் வித்தியாசம் சுகாதார அமைச்சரை சொன்னவர் இல்லை இருபத்தெட்டு பேரையும் வர சொல்லுவோம் இருபத்தெட்டு பேரும் குளுமிலேருந்து வந்திருக்கு யாழ்ப்பான்லேருந்து வந்திருக்கணும் ஸோ அங்கிருந்து வந்தால் நாங்கள் கூப்பிட்டு கதைக்கோ அங்கேருந்து கூப்பிட்டு கதைகோணும் அப்போ கட்டாயம் இருபத்தெட்டு பேரையும் வர சொல்லி இருபத்தெட்டு பேருடையும் சுகாதார அமைச்சர் மற்றது சுகாதார செயலாளர் அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர் இவ்வளவு பேரும் இருபத்தெட்டு பேருடையும் வந்து கதைச்சவர் அவர்கள் போது நான் அவர்களுக்கு சொன்னான் அதாவது வந்து என்னென்னால் சுகாதார அமைச்சில் அவர்கள் வந்து கதைச்சிருக்கும்போது அவர்களுடைய விடயங்களை சுகாதார அமைச்சில் மக்களுடைய விடயங்களை வந்து அவர்களுக்கு நான் தெளிவாக சொன்னேன் நான் தெளிவாக சொன்ன சொன்ன போது அவர்கள் சுகாதார அமைச்சரம் விரும்பு கொண்டார் அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர் மற்றது செயலாளர் உங்களுக்கு தெரியும் அனில் ஜெயசிங் சார் ஒரு பிரபல்யமான மிகவும் ஆளுமையான ஒரு செயலாளர் நான் இதுபோல காலம் வந்து சுகாதார அமைச்சரை செய்திருக்கிறேன் என்பிபி அரசாங்கத்துக்கும் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் தான் இவ்வளோ காலமே சுகாதார அமைச்சரை நான் வேலை செய்திருக்கிறேன் வேலை செய்த காலங்களில் வந்து சாதாரணமாக ஒரு ஒரு டிடிஜி எம்எஸ் ஒன்னையோ அல்லது வந்து டிரெக்டர் டிசிஎஸ்சியோ சந்திப்பதாக இருந்தால் கூட மனத்தியல கணக்கில் ஒரு டாக்டர்ஸோ ஒரு நர்சஸ் மாரோ ஒரு கன்சல்டனோ வெயிட் பண்ண வரும் ஆனால் ஒரு சுகாதார அமைச்சரை வந்து ஒரு யாழ்ப்பாணிலிருந்து வந்து கனிஸ்டராக ஊழியர்கள் நேரில் போய் சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை அவர் டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னால் சொன்னது என்பிபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர்களோட வைத்திருந்த மதிப்பில் வந்து பல்லாயிரம் மடங்கான மதிப்பை ஏற்படுத்தி இருக்குது முக்கியமாக நலிந்த சேராக இருக்கட்டும் அல்லது வந்து ஹன்சக சேராக இருக்கட்டும் அல்லது வந்து எங்காண்டு அனில் ஜெயசிங்க சேராக இருக்கட்டும் அவர்களுடைய பொதுமக்களை இந்த ஐந்து எனக்கு டவுட்டும் தவிர அங்கே எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் என்ன சொன்னால் அங்கே எண்பத்தி நாலு பேருக்கு வந்து லிஸ்ட் போடப்பட்டு அந்த எண்பத்தி நாலு பேருடைய யாழ்ப்பாண போதுனா வைத்தியசாலையில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி எண்பத்தி நாலு பேருடைய லிஸ்ட் போடப்பட்டு இவர்களுக்கு ஸ்பெஷல் பேட்ச் கொடுக்கப்பட்டு இவர்கள் எஃப்னாடி ஹாஸ்பிட்டலில் அடுத்த முறை வேலை கிடைக்கும் போது அவர்களுக்கு முன்னுரிமை என்று சொல்லி எல்லாம் வைத்திருக்கிறார்கள் சொல்லி முறைப்பாடு அளிக்கப்பட்டது மிக தெளிவாக சொல்லியிருக்கார் சுகாதார அமைச்சர் அப்படி யாரையுமே விரும்பின மாதிரி எல்லாம் ப்ரையாரிட்டி கொடுத்து வேலை கிடைக்க இல்லாது அடுத்த முறை நாங்கள் வேகன்சி இப்போ கார்டு ரிவிஷன் பண்ணி கொண்டிருக்கிறோம் கார்டு ரிவிஷன் பண்ணிக்க வடக்கு மாகாணத்துக்கு வந்து கூட கார்டர்ஸ் கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றோம் அப்படி நடக்கல இந்த நூற்றி பேர் மட்டுமல்ல முன்னூறு பேர் முதல் வேலை செய்யாம சொன்னவர் முந்நூறு பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கப்படும் முதலாவது ரெண்டாவது இனி போய் நீங்கள் அங்கே வேலை செய்கிறீர்கள் என்றதுக்காக உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதோ அல்லது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரோட நீங்க நிற்கிறீங்க கொஞ்சம் பேர் இருபத்தி நாலு பேர் இருபத்தெட்டு பேர் முதல் நாற்பத்தொம்போது பேர் இந்த கொழும்புக்கு வந்து என்னம் என்றதால அவர்களுக்கு முன்னுரிமையாக கொடுக்கப்படுறதில்லை யாருக்கும் எந்த முன்னுரிமையும் இல்லை அவரோட தகுதி அடிப்படையில் தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று தெளிவாக சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அது தவிரவும் வந்து அங்கே அவர்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் நடக்கிறேன்னு சொல்லும் போது அதிலுக்கும் அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அது ஏஓவாக இருக்கட்டும் அங்கே இருக்கிற யாராவது டாக்டர்ஸாக இருக்கட்டும் யாராவது வைத்திய அதிகாரியாக இருக்கட்டும் இருக்கிற நிர்வாகியாக இருக்கட்டும் யார் சம்பந்தமான நடவடிக்கைகள் கம்ப்ளைண்டாக வெளித்தரப்பட்டாலும் அவர்களுக்கு முழுமையான இன்குவரி போடப்படும் என்றே தெளிவாக சொல்லியிருக்கிறார் அது தவிரவும் அந்த வந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்தியா நாளில் இருந்து ஒரு ஒரு முக்கியமான செய்தி அதாவது வந்து நாங்கள் சும்மா போய் வேலை செய்கிறாலும் பிரியோசனும் இல்லை மிகவும் சந்தோஷமான விஷயம் என்னென்னால் இன்றைக்கு பின்னரே ஒரு ஒன் ஹவருக்கு முன்னால் லண்டனில் இருந்து ஒரு அன் ஹவர் காய்ச்சுவார் தாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஏதாவது ப்ரொஜெக்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறோம் தம்பி உள்ள நம்பிக்கை இருக்குது நீங்கள் வந்து அதை செய்யுங்கன்னு சொல்லி இப்போ நான் சொன்னால் நான் ஒரு சதவீதம் எனக்கு காசுலாம் அதில் லாபம் மாட்டான் ஒன்றுமே வேண்டாம் நீங்களே போட்டு உண்ட பேர்லேயே கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களே செய்யுங்கோ அதை ஒரு ப்ரொப்போசல் எழுதி தர சொல்லியிருக்கணும் நான் நினைக்கிறேன்னா அந்த முந்நூறு பேருக்கு மட்டுமில்லை மிச்சம் மூவாயிரம் வேலை இல்லா பாட்டு அறிவு மூவாயிரம் வரை தவிர இளைஞர் எல்லாருக்குமே ஒரு அவருடைய தகுதியின் அடிப்படையில் நியாயமான அடிப்படையில் என்னால் முடிஞ்ச வேலையில் நான் வேண்டிக் கொடுக்குறது ட்ரை பண்ணுறேன் அவர் என்னோட வாய்மொழி மூலம் சொன்னதை சொல்லித்தான் இருக்கிறார் யாழ்ப்பாணத்தில் எக்கச்சக்கமான காணிகள் சும்மா இருக்குது அந்த காணிகளை எடுத்து ஒரு பொழுதுபோக்கோ அல்லது வந்து சும்மா ரீச்சாக ரீச்சாக சொல்லி என்னோடய தமிழ்கிட்ட தேசிய தலைவர்கிட்ட ஹாஸ்ட்ரை ஒன்று வச்சு காட்டி சும்மா பே காட்டுறதை விட்டு நாங்கள் மக்களுக்காக மக்கள் விரும்பி குழந்தைகள் போய் சந்தோஷ அந்த பாக்கள் கட்டி பெரிய டைனோசர் எல்லாம் இல்லை ஒரு வித்தியாசமான திட்டம் செய்து வைத்திருக்கிறேன் உலகளாவிய ரீதியில் ஃபேமஸான ஒரு ஸ்போர்ட்

சந்தோஷமாக மக்களும் ஆதரவு அளிக்கிறார்கள் இருக்கிற தமிழாக்கள் முக்கியமாக டயஸ்போரா சம்மந்தமாக சுகாதார அமைச்சரோட காய்ச்சிருந்தாங்க அப்போ ஏன் நீங்கள் நேரடியாக டயஸ்போராவோட காய்ச்சி ஒரு சம்மந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் மட்டும் கண் வைத்தியசால கற்றம் காது வைத்தியசால கற்றம் ரெண்டு இல்லாமையின் சுகாதார அமைச்சு நேரடியாக டயஸ்போராவில் கதைச்சு அந்த பணத்தை நேரடியாக சுகாதார அமைச்சு கெடுத்து அதை டயஸ்போராவில் இருக்கிற ஒரு நாலு பேரும் டஸ்போரா மண்ட உடனே கொட்டியன்று நிற்க வேண்டாம் இயக்கம் நிற்கக்கூடாது சாதாரண பொதுமக்கள் தான் இல்லை நாங்கள்தான் அது அந்த சிஸ்டம்ன்றது உங்களை விளங்கினா சரி ஒரு காலத்தில் நாற்பது நாலாயிரம் சேர்த்து அது வந்து வேறு வேற்றுக்கிறதா செயல் இல்லை அது நாங்கள் தான் ஸோ அது சம்பந்தமாக அவர் மோமன் சொல்லியிருக்கார் அது தவிர வந்து முக்கியமான ஒரு கவலைக்கூடிய விஷயம் என்றால் அந்த டிரெக்டர்ஸ் மீட்டிங் ஒன்று நடக்கிறது அந்த டிரெக்டர்ஸ் மீட்டில் வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் டிரெக்டர்ஸ் அவ்வளோ பேரும் எனக்கு எதிராக முறைப்பாடு செய்து கொண்டு என்று சொல்லி மிகவும் கவலைப்பட்டு சுகாதார அமைச்சர் சொன்னார் இப்போ எனக்குன்னு அது கவலையாக இருக்குது நீங்களும் என்னோடய சீனியர்ஸாக என்னோட ஜூனியர்ஸாக என்னோட படித்த நீங்கள் அப்போ நீங்கள் என்னையும் நான் ஒன்றுமே இது வரைக்கும் செய்யுது இதுவரைக்கும் யாருக்கும் எந்த கடிதம் செய்யவும் இல்லை யாருக்கும் எதாவது தனிப்பட்ட படிவாங்க தனிப்பட்ட வழக்குகளோ ஒன்றுமே ஒரு வைத்தியர்களுக்கோ வைத்தியாதிகளுக்கோ போடப்பட்டதில்லை நீங்களாகவே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன இல்லாமல் பண்ணாமல் நினச்சிங்கன்னு சொன்னால் செனம் பார்த்துட்டு இருக்காது மற்ற வேலை വിളങ്ങും നിങ്ങൾ ഇൻഡിവിജലാതെ ചെയ്യുക അത് സുതാരമെച്ചും സരിയാണ് കവലേ നളിന്യക്കിന് ഇതും ഇല്ല ആചാരത്തിൽ ചെയ്യുകയോ അല്ലെങ്കിൽ വന്ന് വാഴ പോണ്ടോ അപ്പൊ ഇല്ലേ പഠിക്കാ പഠിച്ചു കൊണ്ടു അതേമാതിരി എല്ലെല്ലാം എല്ലാം തൃപ്തി സ്റ്റാർട്ട് പറ്റിട്ട് അപ്പൊ എനുടിയ കാരെ നളിന്തയ്യാക്ക് ഇപ്പൊ തയ്യാട്ട് ഹംസ കയ്യാട്ടയും അപ്പൊ എന്തൊരു ഇതും ഇല്ല ബട്ട് അവർ എന്നാണ് ഒരു ഒരു பொது சந்திப்பு நடக்க அவர்களுடைய சார் பட் இங்கே வந்து அவர் என்னோட சேம் எம்பிஸ் பட் என்ன நடந்தாலும் என்னுடைய சீனியர்ஸ் முக்கியமாக டாக்டர் அர்ஜுன திலக சார் இன்றைக்கு வரையில் சார் வந்து என்னுடைய போஸ் அது மாதிரி வந்து அனில் ஜெயசிங்க சார் ஒரு காலத்தில் நான் விரும்பி பார்த்த ஆளுமைகள் ஆள் ஸோ என்பிபி அரசாங்கத்தோடு சேர்ந்து அவர்களை பாதிக்காமல் அவர்களுடைய நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நாங்கள் ஆதரவளித்து ஒரு நல்ல இலங்கையை தமிழ் முஸ்லீம் சிங்களன்ற வேறுபாடு இல்லாமல் கட்டியெடுக்கணும் அதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் இதில் எந்த ப்ரொஜெக்ட்லேயும் நான் எந்த சதமும் கொண்டு போகப்படங்களில் நான் அப்படி கொண்டு போனால் நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம் கிட்டத்தட்ட வந்த ஹாஸ்டில் கூட வேறு கோபுர டிஸ்ட்ரிக்கு பிரித்து கொடுத்துருக்கேன் செய்ய சொல்லி சில பேருக்கு பின்னா சில வண்டி மைந்தான் தளங்களில் அப்படி நீங்கள் இதை போடலாம் வந்து சொல்கிற ஒரு ஆள் தன்னுடைய சொந்த பேங்க் அக்கௌண்ட்டை போட சொல்லுமோ எனக்கு வந்து ஹாஸ்டல் பெருமதியை சொல்கிறேன் என்றால் நான் அதை சொல்கிறதால வேறு வேறு சட்டச்சிக்கல் வேண்டும் என்றால் எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்குது மற்றபடி நாங்கள் யாரையுமே ஏமாற்றி செய்ய வேண்டிய தேவையில்லை தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன்